பாருங்கள், குழம்பு நல்லாவே வத்திட்டு சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது. இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுருவோம். கருப்பு நகர மீனை இதில் சேர்த்துடலாம். மூணு துண்டு மாங்காய் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கருப்பு நகர மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் அரை கிலோ அளவுள்ள நகர மீனை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு கருப்பு நகர மீன் குழம்பு எப்படி வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கருப்பு நகர மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லா சூடாயிடுச்சு. மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒன் டேபிள் ஸ்பூன் நறுக்குன பூண்டு, இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுருவோம். நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு கலர் மாறிடுச்சு. இப்போது நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், நாலஞ்சு பச்சை மிளகாய், இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்குவோம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது மூணும் நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. இப்போது கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். நம்ம சேர்த்துக்கிற மஞ்சள் தூளையும் காஷ்மீரி மிளகாத்தூளையும் சேர்த்து எண்ணெயில் வதக்கிக்குவோம். இந்த மாதிரி நம்ம வதக்கும் போது நம்ம வைக்கக்கூடிய மீன் குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். மஞ்சள் தூளும் காஷ்மீரி மிளகாத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். இப்போது ரெண்டு தக்காளி நல்லா பழமாக எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட தக்காளியை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி கொடுத்துருவோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட தக்காளி நல்லா வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு தக்காளி வதங்கி இருக்கணும். இப்போ இந்த நேரத்தில் நான் இன்னைக்கு செய்யக்கூடிய இந்த கருப்பு நகர மீன் குழம்புல வெண்டைக்காய் சேர்த்து செய்ய போகிறேன். ஸோ ஒரு மூணு வெண்டைக்காய் எடுத்து அதை முருங்கைக்காய் சைஸுக்கு நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி வெண்டைக்காய் சேர்த்து மீன் குழம்பு செய்யும் போது அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்காய், வெண்டைக்காய், மாங்காய் இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது நம்ம வைக்கக்கூடிய மீன் குழம்பு எந்த மீனாக இருந்தாலும் சரி, குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இப்போ வெண்டைக்காய் சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துருவோம்.
வெண்டைக்காய் சேர்த்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். வெண்டைக்காய் வதங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சிருச்சு, அதனுடைய வழுவழுப்பு தன்மையும் போயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த நேரத்தில் மீன் குழம்புக்கு தேவையான மசாலா சேர்க்க போகிறோம். மசாலா பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு மசாலா தூள் மூணு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்ட மூணு டேபிள் ஸ்பூன் மீன் குழம்பு மசாலாவையும் எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், மீன் குழம்பு மசாலா தூள் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம். எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதக்கி கொடுத்துட்டு இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான புளி தண்ணி சேர்க்க போகிறோம். புளி பார்த்தீங்கன்னா நான் அரை கிலோ மீனுக்கு எவ்வளோ புளி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு எடுத்து சுடுதண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட புளி தண்ணியை நல்லா மசாலா கூட கலந்து விட்டுருவோம். புளித்தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டோம் பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் மீன் குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டோம். இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த குழம்பை வந்து நம்ம மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா வத்திட்டு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்த பின்னாடி தான் நம்ம மீன் சேர்க்கணும். இது வரைக்கும் நம்ம குழம்பு நல்லா கொதிக்க விட்டுருவோம். குழம்பு கொதிக்கிறதுக்கு மூடி போட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லாவே வத்திட்டு சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது. இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருப்பு நகர மீனை இதில் சேர்த்துடலாம். நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா நகர மீனையும் சேர்த்துக்கிட்டோம். கூடவே இந்த மீன் குழம்புல நான் மாங்காய் சேர்த்து செய்ய போகிறேன். அதனால் மூணு துண்டு மாங்காய் நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த நகர மீன் வைக்கும்போது நம்ம பார்த்துக்க வேண்டியது கரண்டி அதிகமாக யூஸ் பண்ணிடக்கூடாது. கரண்டி அதிகமாக யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மீனை தனித்தனியாக பிரிஞ்சு ஓடிடும். அதனால் நம்ம வந்து லைட்டாக இந்த மாதிரி பாத்திரத்தை மூவ் பண்ணி கொடுப்போம். இந்த அளவுக்கு நம்ம மூவ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ இதை மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா நமக்கு அருமையான கருப்பு நகர மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் கொதிக்கட்டும். மீன் சேர்த்து கொதிக்க விட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
பாருங்கள், குழம்பு நல்லா வற்றிட்டு சைடெலாம் எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இதை மறுபடியும் நம்ம கரண்டி போடாமல் இந்த மாதிரி லைட்டாக மூவ் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட்டு கருப்பு நகர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்ம இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்குவோம். மல்லி இலை சேர்த்தும் நம்ம வந்து கரண்டி போடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இதை அப்படியே லைட்டாக கொதிக்க விட்டுருவோம். மல்லி இலை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ நல்ல அருமையான டேஸ்டியான கருப்பு நகர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் வந்து கரண்டி இதில் இட முடியாது, அதனால தான் மெதுவாக எடுத்து காட்டுறேன். உங்களுக்கும் இந்த கருப்பு நகரை கிடச்சிச்சு அப்படின்னா நீங்களும் இதே போல் வாங்கி வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் தேங்காய் அரைச்சும் இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் சேர்க்கலை. ஆனால் செம்ம சூப்பராக இருக்குங்க நமக்கு நகர மீன் குழம்பு. சிவப்பு நகரையை விட கருப்பு நகர மீன் குழம்பு தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் பண்ணியிருக்க இந்த கருப்பு நகர மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.